கொட்டை வாங்கி எவ்வளவு ஜாக்கிரதையாக வீட்டில் வச்சு வறுத்து பொடி பண்ணாலும் டப்பாக்குள்ளே போட்டு பூட்டிய சபேசன் காப்பி பொடிக்கு சமமாகாது. உங்கள் வீட்டு காப்பியை போல நான் எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது. ஏதாச்சும் விசேஷமான பொடியா? அவன் தனியாக கடை போட போறானா என்னன்னு விசாரிச்சு பாருங்க. காப்பி பொடியோட ரகசியத்தை சொல்லு, நான் லீவ் கொடுக்குறேன். ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Azhagu Tamil channel. நான் உங்கள் சசி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையோட பேர் சபேசன் காப்பி. நீங்கள் 90களில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட 10வது வகுப்பு துணைப்பாட கதையில் இந்த சபேசன் காப்பி கதையை நீங்கள் கட்டாயமாக படிச்சிருப்பீங்க. உங்களோட பள்ளிக்கால நினைவலைகளை இந்த கதையை கேட்கறது மூலயமா புதுமைப்படுத்திக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த கதையை எழுதினவர் நம்ம தமிழக முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள். 1952லேருந்து 1954ஆம் வருடம் வரைக்கும் நம்ம தமிழகத்தோட முதலமைச்சராக இருந்திருக்காரு. 1955ஆம் வருடம் பாரத ரத்னா விருது பெற்றவர் இவர். வாங்க கதைக்குள்ள போலாம். சபேசன் காப்பினாலே ஒரு காலத்தில் ராஜதானியெல்லாம் பிரசித்தம். வெள்ளைக்காரங்க கூட அதை தேடி தேடி வாங்குவாங்க. நம்ம ஆளுங்களை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. கொட்டையை வாங்கி எவ்வளவு ஜாக்கிரதையாக வீட்டில் வறுத்து பொடி பண்ணாலும் டப்பாக்குள்ளே போட்டு பூட்டிய சபேசன் காப்பி பொடிக்கு சமமாகாதுன்னு மயிலாப்பூர் தியாகராய நகரில் இருக்கிற எல்லா பெரிய மனுஷா வீட்டு பொண்ணுங்களும் சொல்லுவாங்க. 1922வது வருஷம் சபேசையர் காப்பி வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாரு. 2 வருஷம் கஷ்டம் இல்லாமல் காலக்ஷேபம் செய்யறதே கடினமாக இருந்துச்சு. 1928வது வருஷம் மார்ச் மாசத்துல சுப்புக்குட்டி சபேசையர்கிட்ட குமாஸ்தாவா வேலைக்கு சேர்றாரு. அன்னிலிருந்து சபேசன் காப்பிக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்ட காலம்னே சொல்லலாம். 6 மாசங்களுக்குள்ள வியாபாரம் மும்மடங்கு பெருகுச்சு. அதுக்கப்புறம் என்ன, வியாபாரம் மள மளன்னு ஏற ஆரம்பிச்சுது. இது சபேசையருக்கே ரொம்ப வியப்பா இருந்துச்சு. எல்லாமே சுப்புக்குட்டி வந்த அதிர்ஷ்டந்தான்னு அவன்கிட்ட அவருக்கு அளவு கடந்த பிரியமாவே இருந்தார். வருஷத்துல 2 தடவை சம்பளத்தை உயர்த்துறாரு. வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் அவனுக்கு அளவுக்கு மிஞ்சி நிறைய சௌகரியங்களை பண்ணி கொடுக்குறாரு. சுப்புக்குட்டியோட தங்கைக்கு செலவெல்லாமே தானே ஏற்றுக்கிட்டு ஒரு நல்ல இடத்துல கல்யாணமும் பண்ணி வைக்கிறாரு. அவனை தன்னோட ஒரு கூட்டாளியாவே அவர் பாவிச்சு வந்தார். வெறும் குமாஸ்தாவா அவர் நினைக்கல. சுப்புக்குட்டியோட தாயார் காப்பி பொடி அரைக்கிறதுல அவனுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி கொடுத்துருந்தாங்க.
அந்த மாதிரி அரைச்ச காப்பி பொடியை போட்டு இறக்குனதுக்கு அப்புறம் மிகுந்த சுவையுடையதாக இருக்கும். சுப்புக்குட்டி சபேசன் கம்பெனியில் குமாஸ்தாவாக சேர்ந்த நேரத்தில் ஒரு நாள் சபேசையர் சுப்புக்குட்டியோட வீட்டுக்கு காப்பி சாப்பிட போகிறாரு. உங்கள் வீட்டு காப்பியை போல நான் எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது. வறுக்கிறதுல யாராவது தனி முறையா, இல்லை காப்பி கொட்டை உயர்ந்த ரகமா, இல்லை காப்பி வடிக்கிறதுல சாமர்த்தியம் ஏதேனுமான்னு சபேசையர் கேள்வி மேலே கேள்வி கேட்டு கொடைஞ்சு எடுத்தாரு சுப்புக்குட்டியோட தாயார்கிட்ட. அவளும் விவரத்தை சொல்லாம அந்த ரகசியம் சுப்புக்குட்டிக்கு தெரியும் அப்படின்னு ஒரே வரியில முடிச்சிடுறாங்க. இது நம்ம ஆபீஸ்ல காப்பி அரைக்கும் போது செய்ய முடியுமோ அப்படின்னு கேட்குறாரு சபேசையர். ஆஹா, தாராளமாக செய்ய முடியும் அப்படின்னு சுப்புக்குட்டியோட தாயார் பதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சபேசையரோட வேண்டுகோள் படி ஆலையில் காப்பி பொடி அரைக்கும்போது யாருக்குமே தெரியாதபடி சுப்புக்குட்டி போய் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு வந்துடுவான். ரகசியம் சபேசையருக்கு கூட தெரியாது. ஒரு சின்ன டப்பால தன்னோட வீட்டில இருந்து எதையோ கொண்டு வந்து அரைக்கிற கொட்டையில சேர்க்கறான்றது மட்டும் தெரியும். ஆனால் அது என்னன்னு அவரு கேட்கக்கூடாது. இதுதான் அவங்க பேசி வச்சுக்கிட்ட ஒப்பந்தம். வியாபாரம் வெகு வேகமாக வளர்ந்துச்சு. கொள்ள லாபம். சென்னையில் முதல் தர வியாபாரிகளில் சபேசையரும் ஒருவராக கருதப்படுறாரு. வியாபார சங்கங்கள்லேயும் பெரிய மனிதர்களுடைய கிளப்புகள்லேயும் சபேசையர் ஒரு முக்கிய உறுப்பினராக சேர்க்கப்படுறாரு. ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு சில சமயம் சபேசையர் பிரயத்தனப்படுறாரு. ஆனால் சுப்புக்குட்டி கிட்ட அவனோட தாயார் சபதம் வாங்கியிருந்தாங்க. யாருக்கும் ஏன் சபேசையருக்கு கூட சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் செஞ்சிருந்ததுனால அவனும் அந்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக சபேசையர் எவ்வளோ வற்புறுத்தியும் எதுவுமே பேசாம இருந்துட்டான். 1936வது வருஷம் சபேசையருக்கு எல்லா செலவும் போய் மாதம் 2000 ரூபாய் வருமானத்தில் மீதி கிடைக்குது. சுப்புக்குட்டிக்கு மாதம் 250 ரூபாய் சம்பளம். சபேசையரோட மோட்டார் வண்டியில் சுப்புக்குட்டி வீட்டுக்கு போவான். சுப்புக்குட்டி கிட்ட மிக்க அன்பு பாராட்டி வந்த பழைய நண்பர்களுக்கெல்லாம் இப்போ அவன் மேலே ஒரு பொறாமை வருது. இல்லாத குத்தத்தையெல்லாம் அவன் மேலே காண ஆரம்பிச்சாங்க. சபேசையருக்கும் சுப்புக்குட்டிக்கும் இடையில விரோதத்தை உண்டு பண்ண பார்த்தாங்க. அவன் தனியாக கடை போட போறானாமே அப்படின்னு சபேசையர் காதுல ஒருத்தர் விஷயத்த போடுறாரு. இன்னொருத்தரும் அதை ஆமோதிக்கிற மாதிரி, ஆமாமா அவர் சொல்றது உண்மைதான், நானும் கேள்விப்பட்டேன்னு சொல்றாரு. சபேசையருக்கு குழப்பம் ஏற்படுது. அவருக்கு மனசுல சுப்புக்குட்டி மேல ஒரு குரோதம் வளர ஆரம்பிக்குது. சுப்புக்குட்டிக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டது. அவனுக்கு லீவு கொடுக்க மறுக்கிறாரு. காப்பி பொடியோர ரகசியத்தை சொல்லு, லீவு தரேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறாரு. சுப்புக்குட்டி வேற வழி இல்லாம வேலையை ராஜினாமா செய்யற நிலைமை வந்துடுது.
5-6 மாசத்துல சபேசையரோட காப்பி வியாபாரம் படுத்துடுது. ஜனங்க வீட்டில் அரைச்ச காப்பி மாதிரி ஆகுமான்னு கொட்டையை வாங்கி அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சுப்புக்குட்டியோட நண்பர் விஸ்வநாத ராவ் காப்பி கடையில் சுப்புக்குட்டியை சேர்த்துக்கிறாரு. நடேசன் காப்பின்னு அதுக்கு பேரும் வச்சு சீக்கிரமே அந்த கடையை அமோகமாக வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. சபேசையர் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறாரு. டப்பாக்களோட வடிவமும் பேரும் படமும் எல்லாமே என்னோட காப்பி பொடி டப்பாவை போலவே இருக்குது. இதனால் ஜனங்க ஏமாந்து என்னோட வியாபாரம் கெட்டு போச்சுன்னு தடை உத்தரவுக்கும் நஷ்ட ஈடுக்கும் ஹைகோர்ட்டில் வழக்கு ஒரு வருஷமாக நடக்குது. முடிவில் சபேசையர் ஜெயிக்கிறாரு. ஆனால் பரிதாபம் என்னன்னா, கோர்ட்டு தீர்ப்பு அமலாகிறதுக்குள்ள மாரடைப்பில் அவர் இறந்து போயிடுறாரு. ராவ் மீண்டும் சுப்புக்குட்டியோட உதவியோட தொழிலை நடத்துகிறாரு. ஆனாலும் இந்த முறை காப்பி பொடியோட ரகசியம் எப்படியோ வெளியே கசிஞ்சிருது. ஆமாங்க, ஊரெல்லாம் இந்த சபேசன் காப்பி பொடியில சீக்கா பொடி கலப்பாமே அப்படின்னு பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு டப்பால 1/4 பங்கு சீக்கா பொடியாமேன்னு பேசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன, சபேசன் காப்பி நடேசன் காப்பி ரெண்டுமே ஜனங்களுக்கு பிடிக்காம போயிடுது. டப்பா பொடி போட்டு காப்பி செஞ்சு குடித்தவங்க தேகத்தில் பலவித அசௌகரியங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சிலருக்கு வயிற்று சிக்கல் உண்டாகுது, சில பேர்த்துக்கு பேதி ஆகுது, சில பேர்த்துக்கு ஒவ்வாமை வந்துச்சு, சிலருக்கு குடித்த உடனே வாந்தி கூட எடுத்துட்டாங்க. இதன் விளைவாக பெரிய மனுஷங்க வீட்டில் எல்லாருமே கொட்டையை வறுத்து பொடி பண்ணி காப்பி போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே சுப்புக்குட்டி சேர்த்து வந்தது ஒரு டப்பா காப்பி பொடிக்கு ஒரு சின்ன தேக்கரண்டி சீக்கா பொடி தான். இவ்வளவு நாள் நல்லா இருந்துச்சுன்னு குடித்தவங்களுக்கு இப்போ ஏனோ அதை தாங்க முடியல. மூளையில் உண்டாகிற எண்ணங்களுக்கு அபார சக்தி உண்டுன்னு இதுலேருந்து நமக்கு பிடிப்படுது. அது இதையும் செய்யும், இதுக்கு மேலேயும் செய்யும்னு இந்த கதை இதோட முடியுது. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களோட பள்ளிக்கால நினைவலைகளை ஞாபகப்படுத்துச்சா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.